வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவுல இருதார தோஷமுள்ள ஜாதகத்தை பத்தி பார்ப்போம். மேல தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இதுல ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நாம திருமணம் பண்ணும்போது களத்திர காரகன் மற்றும் களத்திரஸ்தான அதிபதியை பார்ப்போம். இருவருமே இந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான் வராரு. அவர் பகையும் வாங்கல, நல்லபடியாவும் இருக்காரு, மூணாவது ஸ்தானத்துல இருக்காரு. அதே நேரத்துல இந்த ஜாதகத்துல குடும்பஸ்தான அதிபதியை பாருங்க. குடும்பஸ்தான அதிபதியை பொறுத்த வரைக்கும் ராகுவோட மாட்டிக்கிறார். ராகுவும் குடும்பஸ்தான அதிபதியுமான குருவும் சேர்ந்து நிக்கிறாங்க. அதுலயும் இவங்களோட தசா புத்தி சேர்ந்தே வந்திருக்கு. இந்த மாதிரி அமைப்புக்கு குரு தசை ராகு புத்தி, ராகு தசை குரு புத்தி, இந்த அமைப்பு வரும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தும், இரண்டாவது தாரத்துக்கு கொண்டு போகும். இந்த அமைப்பு தான் இருதார தோஷம்னு சொல்லுவாங்க. நன்றி.